கர்த்தர் இன்றைய வசனம் சங்கீதம் நாற்பது ஒன்றாம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாக சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனம் சொல்லும்போது கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். சில காரியங்கள் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். அதுக்காக காத்திருக்கும் போது கர்த்தர் நம் தன் அவர் சொல்றது, அவர் என்னிடமா சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தேவன் உங்கள் பட்சத்துல வந்து உங்கள் உங்கள் வேண்டுதலை கேட்கிறார். ஆபிரகாமுக்கு சில வாக்குத்தத்தம் கிடைக்கும் போது கூட ஆபிரகாம் காலங்கள் போயிட்டு இருக்குது, அவர் வயதாயிட்டு இருக்கு, மனைவி வயதாயிட்டு, காலங்கள் எங்கேயோ சென்று விட்டது. ஆனா அவர் பொறுமையுடன் காத்திருந்தார். அதனாலதான் விசுவாசத்து தகப்பன் அப்படி ஆபிரகாம் சொல்றோம். அவர் பொறுமையா கர்த்தர் காத்திருந்தார். அது மட்டும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றார். பூமியின் ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்றார். அநேக விசுவாசி பிற்காலத்து விசுவாசிகளுக்கும் ஒரு தகப்பனாக மாறினார். இந்த வேளையில நம்மளும் சில காரியங்களுக்காக ஜெபித்துட்டு இருப்போம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஜெபிப்போம், அடுத்து சோர்ந்து போயிடுவோம். இல்லை ரொம்ப என் தேவன் தரலையே ஏதோ ஒரு விஷயத்துல வேகனை போட்டிருப்போம். ஆனால் உண்மையாக நீங்க கேட்கிற ஜெபம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்து கர்த்தரோட மகிமைக்கு இருந்தால், கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் பொறுமையாக இருப்பீங்கன்னா, பொறுமையாக காத்திருந்தால் கண்டிப்பாக கேட்பார். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜெபம் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த பொறுமையாக காத்திருந்தா ஒருவர் கூட வெக்கப்பட்டோ தோட்டோ போனதே கிடையாது. வேதத்துல அவங்க வாழ்க்கை ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை முடிஞ்சிருக்கும். இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம கேட்கிற ஜெபங்கள் தேவனுக்கு பிரியமாக பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது குறைகள், கர்த்தருடைய அற்புதங்களை செய்வதற்கோ நடத்துவதற்கோ ஏதாவது பாவங்கள், வேசித்தன ஆவிகளோ பெருமைகளோ பொய்யோ ஏதாவது இருக்குமானால் இந்த இருதயத்தை ஒரு விஷயம் பரிசுத்தப்படுத்தும். தேவன் வாசம் பண்ணதுக்கு இடம் கொடுப்போம். தேவ பரிசுத்த ஆவியால் நம்மேல் பயன்படுத்த நமக்குள் வருவதற்கு இடம் கொடுப்போம். கண்டிப்பாக உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நீ காத்திருக்க நீ காத்திருக்க பொறுமையுடன் காத்திருக்கும் போது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். அவர் உங்களிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் சொல்றது. உங்களிடமா சாய்ந்து உங்கள் பட்சத்தில் வந்து வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் உங்கள் பட்சத்தில் வந்து உங்களுடைய கூப்பிடுதலை கேட்பார், பதில் கொடுப்பார், ஜெயம் கொடுப்பார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.